சிநேகிதனை சிநேகிதனை ரகசிய சிநேகிதனை.
எந்த ஜாதிகளும் கிடையாது, எல்லா ஜாதிகளும் சமம் என்று நினைப்பவர்கள் நாம்.
மறுபடியும் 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 முதல்ல சொல்லுங்க.
எந்த ஜாதிகளும் கிடையாது, எல்லா ஜாதிகளும் சமம் என்று நினைப்பவர்கள் நாம்.
பல்லல கல்ற ராஸ்கல், நான் கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் நீ கேக்குறியா?
ஒரே ஒரு கூட இடத்துக்குள்ள போக முடியல, கோவிலுக்குள்ள கருவறைக்குள்ள போக முடியல. ஏன் போக முடியலன்னா முன்னாடியே பாடி கார்ட்ஸ் மாதிரி நின்னு ஆரியர்கள் பார்ப்பனர்கள் நிறுத்திடுறாங்க.
கரெக்டா சொல்றானே, இது அப்படியே ஊருக்குள்ள தண்டாரப்பட சொல்லுங்கடா, நல்லா இருக்கும்.
ஒரு பள்ளிக்கூடத்திற்கே நான் திருநூறு என்னுடைய குழந்தையை வச்சுட்டு போகாது நம்ம நினைச்சோம்னா என்ன சனாதன தர்மத்தை நாம் காப்பாற்றுகின்றோம்? எந்த இந்து மத தர்மத்தில் நாம் வாழுகின்றோம்?
சனாதனம் என்பது ஆரியர்களுடைய வாழ்வியல். அது அந்த சனாதனத்துக்கும் நமக்கும் எந்த விதமான சம்பந்தமுமே கிடையாது.
நாங்க சனாதனம் வேணாம்னு போராடணும் தான் அண்ணாமலை ஆடு மேய்க்காம ஐபிஎஸ்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
ஆனால் நீங்க இன்னைக்கு சனாதன தர்மத்தை பேணி காக்க வேண்டும் என்று நினைத்தால் வாக்களிக்கக்கூடிய ஒரு ஒரு சனாதன தர்மத்தை பின்பற்றக்கூடிய நீங்களும் ஒரு முறை சிந்திக்கணும்.
சனாதன மதம் வேறு, இன்றைக்கு அவர்கள் சொல்லுகிற இந்து மதம் என்பது வேறு. இந்து என்கிற சொல்லுக்குள்ளும் இந்து மதம் என்கிற போர்வைக்குள்ளும் தங்களை பாதுகாப்பாக ஒளித்துக் கொள்கிறார்கள், ஒளிந்து கொள்கிறார்கள். நாம் இந்துத்துவத்தை தான் விமர்சிக்கிறோம், ஆனால் அவர்கள் பார்த்தீர்களா பார்த்தீர்களா இந்துக்களையே விமர்சிக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள்.
சனாதன தர்மத்தை ஒழிக்க வேண்டும் என்கின்ற மாநாட்டில் நம்முடைய கட்சியை சார்ந்தவர்கள் மேல ஏறினாங்களா, இல்ல முதலமைச்சருடைய பையன் மேல ஏறினாரா?
அண்ணாமலை,
நீ இன்னும் சாவலையா?
சாவலையாவா?
ஏற்றத்தாழ்வை சொல்லுவது சனாதனம், பெண்ணுக்கு உரிமை இல்லை என்று சொல்வது சனாதனம், பத்து வயசுக்குள்ள கல்யாணத்தை பெண் பெண்ணுக்குன்னு சொல்றது சனாதனம், சொத்து இல்லைன்னு சொல்றது சனாதனம், கணவன் இறந்து விட்டால் நீ அந்த சிறையிலே செத்து போன்னு சொல்றது சனாதனம். இதெல்லாம் எங்களுக்கு தேவையா?
சனாதன தர்மமும் ஹெச்ஐவியும் ஒன்று நாம சொன்னோமா, முதலமைச்சருடைய கட்சியை சார்ந்த அவரு பையன் சொன்னார்.
கொஞ்சம் சொல்லேன்பா ஏன்னு.
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
கொஞ்சம் சொல்லேன்பா ஏன்னு.
அதான் சொல்றதுக்கு இல்லன்றல்ல.
எப்படி டெங்கு கொசுவை ஒழிப்போமோ அதே போல சனாதன தர்மத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னது நாமா, இல்ல முதலமைச்சரும் அவருடைய கட்சியை சார்ந்த அவருடைய பையனா?
ஐயோ, அதை நான் எப்படிமா சொல்லுவேன்?
அந்த சனாதன தர்மம் என்னவென்று சொன்னால், நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு, ரொம்ப நாளைக்கு முன்னால் இல்ல, குமரி மாவட்டத்தில் பெண்கள் மார்பில் சேலை போட முடியாது. மார்பில் சேலை போட்டால் அதற்கு வரி கட்ட வேண்டாம். உயர் சாதிக்காரர்கள், மேல் சாதிக்காரர்கள், அரசாங்க அதிகாரிகள் வந்தால் தங்கள் மார்பை திறந்து காண்பிக்க வேண்டாம். அதற்கு வரி போடுகிறார். எதுக்கு? மார்புக்கு வரி. மனித உயிரினை பெற்று வளர்த்து தாலாட்டி சீராட்டி உயிர் கொடுத்து உடல் கொடுத்து அதை அணு அணுவாக வளர்த்து தாய்மையினுடைய பரிபூரணமாக இருக்கின்ற அமுத குடங்களுக்கு வரி. ஒரு பெண் என்ன பண்றா?
அவளால வந்து வரி கட்ட முடியல. தினசரி காலையிலையும் சாயங்காலம் வந்து அதிகாரிகள் வரி கேட்கிறான். மேல் சாதி ஆதிக்கத்தினுடைய அடியாட்கள் வந்து வரி கேட்கிறான். நேரா வீட்டுக்குள்ள போறான். போய் ஒரு அருவாளை எடுத்து ரெண்டு மார்பையும் அறுத்து ஒரு தட்டிலே வச்சு, இந்த மார்பு இருந்தாதான்டா வரி, இந்த மார்பை எடுத்துட்டு போன்னு சொல்றான். இந்த கொடுமையெல்லாம் இதற்கு பேர் என்ன தெரியுமா? இது பேர் தான் சனாதனம்.
எல்லாரும் சேர்ந்து நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் என் சாமி கோவிலுக்கு கல்லு சந்தது நானு, மண்ணு சுமந்தது நானு, காசு கொடுத்ததே நானு, சித்தாள் வேலை பார்த்தது நானு, கொத்தனார் வேலை பார்த்தது நானு, எங்க ஊர் சாமியான கோவிலுக்குள்ள போனப்ப நீ எல்லாம் தொடக்கூடாத ஜாதி, பார்க்க கூடாத ஜாதி, பேசக்கூடாத ஜாதி, மூச்சு விடக்கூடாத ஜாதி, கோவிலுக்குள்ள வரக்கூடாத ஜாதின்னு வெளியே நிப்பாட்டினப்ப கோவிலுக்குள் விடாதது ஆரியம், எங்களை படிக்க விடாமல் செய்தது ஆரியம், பள்ளிக்கூடத்துக்குள்ள விடாதது ஆரியம், பொம்பளை எல்லாம் படிச்சு என்ன கிழிக்க போறேன்னு கேட்டது ஆரியம், பெண்களுக்கு சொத்துரிமை தராதது ஆரியம், எங்களை எல்லாம் கீழ்நிலை மக்களாக மாற்றியது ஆரியம்.
மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா, பொழப்பத்தை புழுத்த வழிகளா, இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
ஒரு பெண் குழந்தை பொட்டு வச்சுக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போக முடியலன்னா எப்படி அந்த பெண் குழந்தை சனாதன தர்மத்தை காப்பாத்து?
தேங்காய கொண்டு அடிச்சேன்னு வச்சுக்க, வான்னு பொழந்துருவ நீ மரியாதை ஓடி போயிரு.
எல்லா மதமும் சம்பந்தம், எல்லா மதத்தையும் பெருமையா பார்க்கிறோம். எந்த மதத்தையும் நாம் சிறுமைப்படுத்த போவது கிடையாது.
ஓ, அப்படியா விஷயம்.
இஸ்லாமிய மதம் என்ற அதே வேகத்தில் அவங்க போனாங்கன்னா மிக வேகமாக இந்த உலகத்தை பொறுத்தவரை அதிகமாக இஸ்லாமியர் வாழுகின்ற உலகமாக அது மாறத்தான் போகுது. அப்ப நீங்க இன்னும் ஜாக்கிரதையாக எச்சரிக்கையாக இருக்கணும்.
பார்த்தாலும் ஒரு மனுஷன் மேல சந்தேகம் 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 சந்தேகம், ஒரு அட்டன்ங்கிற மரியாதை கூட இல்லாம.
பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது பொட்டை அழி, பள்ளிக்கூடத்துக்கு வெளியே வந்ததுக்கு அப்புறம் பொட்டை வெயினா நமக்கும் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம் சொல்லுங்க. இப்ப திருமாவளவன் சொல்ற மாதிரி இல்ல இல்ல வேர்வை அதிகமா வந்துச்சு அதனால லைட்டா தொடச்சேன். யாருக்கு அதுல சுத்த வேண்டியதெல்லாம் நம்ம காதுல சுற்றா இருப்பாங்க.
பொய் சொல்றீங்க.
பிஜேபி காரன் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அரசுக்காரங்களுக்கு நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. வண்டியார போற நேரத்தை ஒருத்தர் ஒரு தம்பதியில இருந்து செல்ஃபி எடுத்தாங்க. ஒரு செல்ஃபி எடுக்கும்போது அது ஒரு எப்பவுமே நம்ம வச்சா ரொம்ப நேரம் வச்சுக்கிட்டு இருக்கிறது இல்ல. வீட்டுல கூட எங்க அம்மா வைப்பாங்க, ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நான் தொடச்சிடுவேன் நான். ஆனா இந்த உணர்வுகளை நான் எங்கேயும் காயப்படுத்தினது இல்ல.
அது அவங்களுடைய விருப்பம். நாங்கள் ஆரிய ஆதிக்கத்துக்கு தான் எதிரிகளை தவிர ஆன்மீகத்துக்கு எதிரி அல்ல. ஏராளமான கோவிலுடைய போராட்டங்கள் நடத்தி வெகு மக்களோட வழிபாட்டு உரிமையை வாங்கி கொடுத்தது நம்முடைய திராவிட இயக்கம். தலைவர் கலைஞருடைய பராசக்தி டைலாக் தான் அவங்களுக்கு பதில். கோவில் கூடாது என்பதில்ல, கோவில்கள் கொடியவர்கள் கூடாரம் ஆகிவிடக் கூடாது. பாஜகவினர் போல போலியாக இருக்கக்கூடாது.
ஏண்டா டேய், அங்கனக்குள்ளேயே இந்த மணியால அடிச்சு உன் மண்டைய பொளந்திருப்பேன் உன்னைய. ஒரு சின்ன பீதி வந்தனால விட்டேன்டா. வந்துட்டாயா வந்துட்டாயா.
ஆனா தமிழகத்துல இன்னைக்கு நடக்கக்கூடிய ஆட்சி ஏதாவது ஒரு ஊரு அளவுக்குனாச்சு ஸ்ரீராம ராஜ்யமா இருக்கான்னு பாருங்க.
ஒண்ணுமே தெரியலையே.
எங்கேயோ ஒரு இடத்துல யாருக்காவது பிரச்சனை வந்தால் மன்னன் துடிப்பான். ஆனா இன்னைக்கு எங்கேயாவது மக்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் ஆட்சியாளர்கள் துடிக்கின்றார்களான்னு பாருங்க, கிடையாது.
ஆட்சியாளர்கள் மக்கள்கிட்ட எப்படி பேசணும், என்ன பேசினா கேட்பாங்க அப்படிங்கறதுல நூறு மார்க் வாங்கிட்டாங்க. எலெக்ஷன் அப்ப என்ன பேசணும் அவங்களுக்கு தெரியும், ஓட்டு வாங்குறதுக்கு என்ன பேசணும் நல்லா தெரியும்.
ஏன்னா ஒருவேளை அரவக்குறிச்சியில் அவர் ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தார், ரெண்டு லட்சம் ஓட்டு கொடுத்ததா தகவல் உண்டு. இருபது கோடி ரூபாய் கொடுத்தும் வெற்றி கிடைக்கலைங்கிற கசப்பு கூட அவருக்கு இந்த பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்கலாம்.
எலெக்ஷன் முடிஞ்சு முதல் வருஷம் என்ன பேசணும் அதுவும் தெரியும். ஒரு அரசியல்வாதியினுடைய பேச்சை நல்லா பாருங்க. முதல் வருஷ பேச்சு வேற மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஏளனமா இருக்கும். அதான் ஓட்டு போட்டீங்களா அப்புறம் என்ன. ரெண்டாவது வருஷம் அம்மா நல்லா இருக்கீங்களா, மூணாவது வருஷம் தாயி எங்க இருக்கிறீங்க, நாலாவது வருஷம் கொஞ்சம் காலை காட்டுங்க, அஞ்சாவது வருஷம் காலில் விழுந்துடுறேன்.
பார்த்தாலே தெரிகிறது.
ம், தெரிகிறதா?
ஒரு அரசியல்வாதியினுடைய அஞ்சு வருஷ சைக்கிளை பார்த்தீங்கன்னா ஓட்டு வாங்கிய பிறகு முதல் வருடம் ஏளனமாக இருப்பார். மூணாவது வருஷத்திலிருந்து அப்படியே உங்க பக்கத்துல வந்துருவாங்க. அஞ்சாவது வருஷம் ஊர் விழா, தெருவிழா, பெருவிழா எல்லாத்துலயும் வந்து பங்கேற்பாங்க.
உன்னை மாதிரி ஒரு நாலு பேர் இருந்தா நான் பாட்டுக்கு டெவலப் ஆகி போய்கிட்டே இருப்பேன்.
சோ நாம் சில நேரம் அரசியல்வாதிகள் எப்படி தெளிவாயிட்டாங்கன்னா, எப்படி நயமாக பேசி நம்மளுடைய வாக்கை வாங்க முடியும் என்பதிலே தமிழகத்தில் சில அரசியல்வாதிகள் பிஹெச்டி பட்டம் பெற்றிருக்கிறாங்க. அவர்களால் அவர்களுக்கும் ஒரு பைசா பிரயோஜனம் இல்லை, மக்களுக்கும் ஒரு பைசா பிரயோஜனம் இல்லை, சமுதாயத்துக்கும் ஒரு பைசா பிரயோஜனம் இல்லை.
அப்படியாடா மயிறு, சரிடா மயிறு, ஓகேடா மயிறு.
உங்களுடைய குழந்தைகள் எப்படிப்பட்ட ஒரு மாநிலத்திலே வாழ வேண்டும் என்பதை தீர்மானிப்பதற்காகத்தான் நீங்க ஓட்டு போடுறீங்க. எந்த மாற்றமும் அஞ்சு வருஷத்தில் நடக்காது.
சரி சரி சரி, அண்ணன் பிர்லி இந்த பிரசங்கம் பண்ணாத.
ஆனால் நீங்க இன்னைக்கு சனாதன தர்மத்தை பேணி காக்க வேண்டும் என்று நினைத்தால் வாக்களிக்கக்கூடிய ஒரு ஒரு சனாதன தர்மத்தை பின்பற்றக்கூடிய நீங்களும் ஒரு முறை சிந்திக்கணும்.
ஏற்றத்தாழ்வை சொல்லுவது சனாதனம், பெண்ணுக்கு உரிமை இல்லை என்று சொல்வது சனாதனம், பத்து வயசுக்குள்ள கல்யாணத்தை பெண் பெண்ணுக்குன்னு சொல்றது சனாதனம், சொத்து இல்லைன்னு சொல்றது சனாதனம், கணவன் இறந்து விட்டால் நீ அந்த சிதையிலே செத்து போன்னு சொல்றது சனாதனம். இதெல்லாம் எங்களுக்கு தேவையா? பாரதிய ஜனதா கட்சியில எவ்வளவு பேர் கொம்பனான வா, நீயே வா, திறந்த வெளியில டெல்லியில போராட்டத்தை வைத்துக் கொள்ளலாம், ஒரு லட்சம் பேர் கூடட்டும். நீ சனாதன எதிர் பேச, நானும் பேசுறேன். நீ சரியா நான் சரியா என்பதை இந்த தேசத்தில் இருக்கிற மக்கள் தீர்மானிக்கட்டும். நான் தயார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாங்க சனாதனம் வேணாம்னு போராடணும் தான் அண்ணாமலை ஆடு மேய்க்காம ஐபிஎஸ்.
சனாதனம் என்பது ஆரியர்களுடைய வாழ்வியல். அது அந்த சனாதனத்துக்கும் நமக்கும் எந்த விதமான சம்பந்தமுமே கிடையாது. அவர்களுடைய வாழ்வியல் முறை நமக்கு தேவையில்லாத ஒன்று. அவர்களுடைய வாழ்வியல் முறை என்றால் ஒருவன் ஒரு இனத்தையே அடிமைப்படுத்தி வாழ்வது, அதுதான் வாழ்வியல் முறை அவர்களுடையது. இந்த சனாதனம் என்பது மற்றவர்களை அடிமைப்படுத்தி வாழ்வது, சமமான வாழ்க்கை முறை கிடையாது. சைவர்களுக்கு சுத்தமா பொருந்தாது, வைணவர்களுக்கு உரியதுதான் அது. வைணவர்களும் வைணவர்களும் தமிழர்களாக இருந்தார்கள் ஒரு காலத்துல. பிறகு அதில் ஆரிய சூழ்ச்சி புகுந்து அதை ஆரிய மயமாக்கி இன்றைக்கு அது சனாதனமாக்கி விட்டது.
சிலவற்றை வந்து நாம் ஒழிக்கத்தான் வேண்டும், எதிர்க்க முடியாது.
கொசு, டெங்கு காய்ச்சல், மலேரியா, கொரோனா இதையெல்லாம் வந்து நம்ம எதிர்க்கக்கூடாது, ஒழித்து கட்ட வேண்டும். அப்படிதான் இந்த சனாதனம். சனாதனம் என்பதை எதிர்ப்பதை விட ஒழிப்பதே நாம் செய்ய வேண்டிய முதல் காரியமாகும்.
சனாதன தர்மத்தை ஒழிக்க வேண்டும் என்கின்ற மாநாட்டுல நம்முடைய கட்சியை சார்ந்தவர்கள் மேல ஏறினாங்களா, இல்ல முதலமைச்சருடைய பையன் மேல ஏறினாரா? சனாதன தர்மமும் ஹெச்ஐவியும் ஒன்று நாம சொன்னோமா, முதலமைச்சருடைய கட்சியை சார்ந்த அவரு பையன் சொன்னாரா? எப்படி டெங்கு கொசுவை ஒழிப்போமோ அதே போல சனாதன தர்மத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னது நாமா, இல்ல முதலமைச்சரும் அவருடைய கட்சியை சார்ந்த அவருடைய பையனா?
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
ஆனால் நம்முடைய அன்பு சொந்தங்கள், இந்த சனாதன தர்மம் உலக அளவில் எப்படி இருக்குன்னு தெரியுங்க ஐயா. உலக அளவுல நம்ம நூத்தி இருபது கோடி தான், நான்காவது இடத்துல தான் இருக்கிறோம். இஸ்லாமிய மதம் என்ற அதே வேகத்துல அவங்க போனாங்கன்னா மிக வேகமாக இந்த உலகத்தை பொறுத்தவரை அதிகமாக இஸ்லாமியர் வாழுகின்ற உலகமாக அது மாறத்தான் போகுது. அப்ப நீங்க இன்னும் ஜாக்கிரதையாக எச்சரிக்கையாக இருக்கணும்.
சரியான லூசு கூடமா, லூசு கூட.
மதமாற்றம் என்கின்ற தேசிய அபாயத்தை முழுமையாக உணர்ந்தவர்கள் அந்த மண்ணில் இருக்கிறாங்க. லவ் ஜிஹாத் என்கின்ற வார்த்தைக்குரிய முழு பொருளை உணர்ந்தவர்கள் இந்த கன்னியாகுமரி மண்ணில் இருக்கிறாங்க. அதனால்தான் நீங்கள் இன்னும் உன்னிப்பாக கவனமாக இருக்கணும். எந்த மதமும் நமக்கு போட்டியாளர் கிடையாது. அவரவர் மதம் அவரவருக்கு.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க.
அதனால்தான் அன்பு சொந்தங்களே, சீருடை அணியணும். அனைத்து மனிதர்களும் சமம் என்று நினைப்பவன் நான், நீங்க நயினார் அண்ணன், இங்க இருக்கிற எல்லோரும். எந்த ஜாதிகளும் கிடையாது, எல்லா ஜாதிகளும் சமம் என்று நினைப்பவர்கள் நாம். ஆனால் நம்முடைய மத அடையாளத்தை நாம் இடுவதிலே எந்தவித தவறும் இல்லை என்பதை தமிழக அரசு உணர்ந்துக்கணும்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.